என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு புது வருஷம் பிறந்திருக்கு. உங்க எல்லாருக்குமேவும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எப்படி புது வருஷம் புதுசா பிறந்திருக்கோ அதே மாதிரியேவும் நம்மளோட லைஃபுமேவும் புதுசா மாறி இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நம்மளோட எண்ணங்களுக்கு பவர் இருக்கு. இது வந்து நான் நிறைய வீடியோஸ்ல வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். நீங்க வந்து பாசிட்டிவா எந்த அளவு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவு நீங்களும் பாசிட்டிவா மாறிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இதெல்லாம் என்னால முடியாது, என்னால பண்ண முடியாது, செய்ய முடியாது, இதெல்லாம் எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்க எந்த மாதிரியான எண்ணங்களை பிரதிபலிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பா என்னால முடியும், என்னால அச்சீவ் பண்ணி காட்ட முடியும், என்னால சாதிக்க முடியும், என்னால சம்பாதிக்க முடியும், இந்த வேலையை இந்த நேரத்துக்குள்ள என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்காக பண்ண ஆரம்பிங்க. நீங்க உங்களை வந்து நேசிக்க ஆரம்பிங்க. உங்களை நீங்க நேசிக்காம வேற யார் வந்து உங்களை நேசிக்க போறாங்க? ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து யோசிக்க ஆரம்பிங்க. உங்களுக்காக யாரும் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்காக நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து நினைக்க ஆரம்பிங்க. யார் இல்லாட்டியும் பரவாயில்ல, நம்ம வந்து நம்மளுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ண முடியும். நம்ம நம்மளுக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கானவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதையுமே பண்ண ஆரம்பிப்போம். அவங்க தான் நம்மளுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ஏங்கிக்கிட்டு இருக்கிறத விட நம்மளால முடிஞ்ச அளவு அவங்களுக்கு பண்ணோம் அப்படின்னா ஆப்போசிட்ல இருந்தும் அதே ரியாக்ஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ எவ்வளோ சந்தோஷம் வந்து நம்மளோட லைஃப்ல வந்து கிடைக்கும். நம்ம வாழ்க்கைய நம்மளால மாத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கோங்க. இதுதான் நான் என் வாழ்க்கை, இப்படிதான் இருக்குமோ, கடைசி வரைக்கும் நான் இப்படிதான் இருக்க போறேனோ அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் தாட்ஸை வந்து ஃபர்ஸ்ட் அழிச்சிருங்க. இன்னைக்கு நீங்க எரேஸ் பண்ண போறீங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்காக நீங்க வாழ போறீங்க. நம்ம வந்து ஃபினான்ஷியல் சம்மந்தமாக தான் பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஃபினான்சியலாக சாதிக்கிறதுக்கு எவ்வளவோ வழிகள் வந்து இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அமௌண்ட்டை சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழிகள் இருக்கு இந்த உலகத்துல. நான் அதுக்காக ஒரு வீடியோஸ் வந்து உங்களுக்காக மேக் பண்ணிட்டு இருக்கிறேன். சீக்கிரமா இந்த வீக்ல வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். பாருங்களேன், இப்படி இல்லாம கூட சம்பாதிக்கிறாங்க. இப்படி இப்ப ரொம்ப டிஜிட்டல் ஆகிக்கிட்டு இருக்கு வேர்ல்டு. உங்களுக்கே தெரிஞ்சதுதான், தெரிஞ்ச விஷயம் தான் அது. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துலையும் நம்மளால வந்து சம்பாதிக்க முடியும். பெருசு பெருசா தான் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா என்னைக்குமே சம்பாதிக்க முடியாது. சின்ன சின்னதா உங்களோட ஸ்டெப்பை வந்து எடுத்து வச்சுட்டே இருங்க. அது ஆட்டோமேட்டிக்கா உங்களை ஒரு பெரிய க்ரோத்தை நோக்கி எடுத்துட்டு போகும். நீங்க மட்டும்தான் அதுக்கு முடிவு எடுக்கணும். இன்னைக்கு இதை நான் பண்ண போறேன், இந்த மாசம் வந்து இது என்னோட டார்கெட், நான் வந்து இதை அச்சீவ் பண்ணி ஆவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கான கோல் செட் பண்ணுங்க. ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கான கோல் இருக்கணும். கோல் இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து கரெக்டா உங்களோட பாத்தை நோக்கி போறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். எனக்கான கோல் என்ன, இந்த வருஷத்தோட கோல் என்ன, இந்த மாசத்தோட என்னோட ப்ரீ பட்ஜெட் பிளான் என்ன அப்படின்னு சொல்லி அத்தனையுமேவும் நான் செட் பண்ணிட்டேன். நீங்கள் செட் பண்ணிக்கிட்டீங்களா? என்ன பிளான் பண்ண சொன்ன அத்தனை பேருக்கும் நான் செட் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க வந்து அவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்கும்போது எனக்கு அது சந்தோஷமா இருக்குது. என்னோட சின்ன இன்கம்மை நான் உருவாக்கிக்கிட்டேன். இதே மாதிரி தான் நம்மளாம் நிறைய பேர் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன். இன்னொரு விஷயம் வந்து நான் இந்த இடத்துல ஷேர் பண்ணி ஆகணும். எல்லாருமேவும் ஏதாச்சும் ஒரு ட்ரஸ்டபிள் ஆன்லைன் ஜாப் பற்றி சொல்லுங்கள், ஆட்ஸ் பார்த்து சம்பாதிக்கிறத பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. எவ்வளோக்கான அமௌண்ட்டை வாங்கிட்டு அதை பண்ணுறாங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிங்க. அந்த அமௌண்ட் நம்மளுக்கு எவ்வளோ நாள் ரிட்டர்ன் வரப்போகுது அப்படின்றதையும் யோசிங்க. அவங்க கொடுத்தாதான் உண்டு, கொடுக்கல அப்படின்னா யார்கிட்ட போய் எப்படி கேட்க முடியும்? எல்லாத்தையுமே யோசிச்சு தான் எதுனாலும் பண்ணணும். அந்த 2000 ரூபாயோ அந்த 3000 ரூபாயோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு நீங்கள் ஓனாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரே மாசத்துல அந்த 3000 ரூபாயும் எடுத்திருப்பீங்க. படிப்படியாக உங்களோட பிஸ்னஸையும் க்ரோத் பண்ணி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கான நாலேஜும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் உங்களோட நாலேஜை யூஸ் பண்ண போறீங்களா இல்லை யாரோ ஒருத்தவங்களுக்காக எப்போவுமே ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்க போறீங்களா அப்படின்றத நீங்கள் மட்டும்தான் முடிவு பண்ணணும். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் நான் வந்து எந்த ஆன்லைன் ஜாப்பையுமே ரெஃபர் பண்ணதே கிடையாது. இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்டயும் எனக்குமே நிறைய மெயில்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நான் எதுக்காக அதை ஷேர் பண்ணணும்? நான் எல்லாருமே ஒரு பிஸ்னஸ் மேனாக உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நான் வந்து யாரோ ஒருத்தவங்களுக்காக நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்றத அந்த தாட்டை வந்து விட்டுருங்க. எல்லாரும் நம்மக்கிட்ட பணம் வாங்கி அவங்க ஒரு மில்லியனர்ஸாக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்னைக்கு அப்படி ஆக போகிறோம்? நம்மளும் அதே மாதிரி ஒரு பிஸ்னஸை யோசிக்கலாம்ல. யோசிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அதை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்த போகிறோம், எந்த அளவு நம்ம ஒரு ஸ்டெப்ல அடி எடுத்து வைக்க போகலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமுமே இருக்குது. யோசிங்க. இன்னைக்கு உங்களுக்கான நாள், இந்த வருஷம் முழுசும் உங்களுக்கான நாள். யோசிங்க, உங்களுக்காக மட்டும் யோசிங்க. உங்களோட ஃபேமிலியை எப்படி க்ரோத் பண்ணி எடுத்துட்டு போகலாம், இதுல இந்த இன்கம் நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம், அப்படி இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இப்போ இல்லாட்டி நம்மளோட ஃபியூச்சருக்கு எப்படி அது சப்போர்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து யோசிங்க. நீங்களும் எங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸ் வந்து ஷேர் பண்ணலாம். அப்படி பண்ணீங்க அப்படின்னா நம்ம இன்னமுமே க்ரோத் ஆகும் இல்லையா? எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இன்னும் நிறைய கற்றுக்கிட்டு எங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னும் பெரிய ட்ரீ மாதிரி வளருவோம் இல்லையா? இப்போ ஒரு குட்டி செடியாக தான் வந்திருக்கிறோம். என்னைக்கு நம்ம ஆலமரமாக மாற போகிறோம் சொல்லுங்கள்? நீங்களும் ஆலமரமாக மாறணும், நம்ம சேனலும் ஆலமரமாக மாறணும். நமக்குள்ள சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ரொம்ப பெரிய வளர்ச்சிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன். இது வந்து இந்த சேனலோட வளர்ச்சி அப்படின்றத மட்டும் நான் வந்து பார்க்கல. இது எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா உங்களோட வளர்ச்சி தான் சேனலோட வளர்ச்சியாக இருக்கணும். நீங்கள் என்ன மாற்றம் வந்து இதால் உருவாக்கியிருக்கீங்க, இதால் உங்களுக்கு என்ன மாற்றம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நான் நிறைய விஷயங்களை வந்து உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும் அப்படின்றேன். இன்னைக்கு நான் அதை வந்து எல்லாத்தையுமே கேட்டுட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கான கோல் என்ன, இன்னைக்கு உங்களோட ரெசல்யூஷனாக என்ன எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, அடுத்த வருஷம் 2025 பிறக்கும்போது நான் இதை பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண போறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான கோல் அப்படின்றது ஒன்று வேணும். எனக்கான கோல் என்னன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அதை நான் திரும்பி திரும்பி சொல்ல வேணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. கண்டிப்பாக நான் சாதிச்சு காட்டியிருப்பேன் அப்படின்ற மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு இருக்குது. உங்களோட கோல் என்ன, உங்களோட கான்ஃபிடென்ட் எவ்வளோ பர்சன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் நாளையிலேருந்து நம்ம வந்து ரெகுலர்ஸாக வந்து வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். வீடியோஸ் வந்து இப்போ ரீசெண்டாக டயத்துக்கு போட முடியாததுக்கு ஒரே ஒரு சின்ன ரீசன் மட்டும்தான், ஆதி தான். அவன் வந்து இப்போது ரொம்ப ஆக்டிவ் ஆகிட்டான். ஹைப்பர் ஆக்டிவ்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எப்பயுமே என் கூட இருக்கணும். என்ன பண்ணாலும் நீங்கள் எனக்காக பண்ணணும், என்னை விட்டுட்டு எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி அது வந்து ரொம்ப மாற ஸ்கூலுக்கு போகிற ஏஜ் ஆயிடுச்சு. குழந்தைங்க அவனுக்கு வந்து தேவைப்படுற. இப்போ ப்ரீகேஜி போயிருந்தான் அப்படின்னா அவனுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். இங்கே இருக்கிற சூழ்நிலையால் அவனால் போக முடியலை. நெக்ஸ்ட் இயர் இன்னொன்று ஒரு 4-5 மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளே அவன் ஸ்கூலுக்கு போயிடுவான். இந்த 4-5 மாதத்துலையும் நான் தான் என்ன நான் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லியும் முடிவு பண்ணியிருக்கிறேன். எனக்கான ப்ரீ பிளான் இது வந்து என்னோட பட்ஜெட்டுக்கானது மட்டும்ன்றது கிடையாது, எனக்கான ப்ரீ பிளானையுமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். பார்க்கலாம், உங்களுக்கு ரெகுலராக வீடியோ வர ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக நம்ம 3 o'clock video post பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா என்னோட ப்ரீ பிளான் படி நான் ஒவ்வொரு விஷயத்தையும் பர்ஃபெக்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு அர்த்தம். என்னைக்கு நான் அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் நீங்கள் மறக்காமல் இதை வந்து நோட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்கள். இது எனக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். என்னையும் ஃபாலோ பண்ணி எனக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். ஓகே, என்ன நான் பேசணும்னு நினச்சேன்னா அதை பேசிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது பேசணும் நான் வந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பேசலாம். பாய்.